வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு இந்த வீடியோவில் நாம் master your time அப்படிங்கிற சூப்பரான ஒரு புக்கோட book summary தான் பார்க்க போகிறோம். நாம் நேரத்தை சரியாக கையாள வேண்டும் என்று நாம் பலர் கூற கேட்டிருக்கிறோம். நேரம் போனால் மீண்டும் வராது, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் என்பது போன்ற கருத்துக்கள் நம் மனதில் பதிந்துள்ளது. ஆனால் எப்படி சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இந்த புத்தகத்தின் ஆத்தர் brian tracy அவர்கள் இதை தெளிவாக விளக்குகிறார். இந்த வீடியோவில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பத்து முக்கியமான விஷயங்களைத்தான் நாம் பார்க்க போகிறோம். ஒன்று, நேர மேலாண்மையின் முக்கியத்துவம். நம்ம கிட்ட இருக்கிறதுலேயே மிகவும் முக்கியமான வளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் நேரம். ஆனால் அந்த முக்கியமான நேரத்தை நாம் சரியாக கையாளுறோமான்றது தான் கேள்வி. இந்த உலகத்துல வெற்றி அடைந்த மனிதர்கள் ரொம்ப ரொம்ப திறமையான ஆட்கள் கிடையாது. ஆனா அந்த வெற்றிகள் அவர்களுக்கு எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நேரத்தை திறம்பட கையாள தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. உங்க நேரத்தை உங்கள் லட்சியத்திற்காக முழுமையா செலவிட்டீங்கன்னா உங்க வெற்றியை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. இரண்டாவது முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி பார் டுவெண்ட்டி ரூல், அதாவது பேரட்டோ பிரின்சிபல்னு சொல்லுவாங்க. உங்களோட வே வேலையை வந்து தரவரிசைப்படுத்துங்க. எது முக்கியம், எதை அப்புறம் பார்த்துக்கலாம் என்பது போல தரவரிசைப்படுத்துங்க. அதுல முக்கியமான வேலைகளை வந்து முதல்ல செய்ய பழகுங்க. உங்கள் வேலைகளில் இருபது சதவீதம் வேலை தான் எண்பது சதவீதம் ரிசல்ட்ஸை வந்து தரக்கூடியதா இருக்கும். அது எதுன்னு கண்டுபிடிச்சி அதில் முதல்ல கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு இருக்க வெற்றியாளர்கள்லாம் அப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு சி விஷயத்துல சீக்கிரமா வெற்றி அடையணும்னு நினைச்சீங்கன்னா முக்கியமான விஷயத்துல முதல்ல கவனம் செலுத்துங்க. கவன சிதறல்கள்ல வந்து நம்ம வந்து ஈடுபடவே கூடாது. நமக்கு என்ன முக்கியமான வேலை, நம்மளுக்கு என்ன முக்கியமான விஷயமோ அதில் மட்டும் நம்ம கவனத்தை முழுமையாக கொடுக்கணும். பாடம் மூன்று, தெளிவான இலக்கை நிர்ணயிக்க வேண்டும். லட்சியத்தை நோக்கிய பயணத்தில் இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காவிட்டால் நாம் அதை அடையவும் முடியாது. உங்கள் இலக்கு என்பது குறிப்பாக அளவிடக்கூடியதாக, அடையக்கூடியதாக, உங்கள் சம்பந்தப்பட்டதாக, மேலும் ஒரு கால வரையறைக்குள் முடிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். உங்களால் முடியாத ஒன்றை இலக்காக வைத்தால் அதை அடைவது என்பது கனவாகத்தான் இருக்கும். எனவே ஒரு லட்சியத்தை நிர்ணயித்து தெளிவாக அதற்கு நேரம் நிர்ணயித்து அதற்குள் அதை முடிக்க வேண்டும். நமக்குள் இத்தகைய தெளிவு இருந்தால் நாம் நேரத்தை சரியாக பயன்படுத்தி வெற்றி அடைந்து கொள்ளலாம். பாடம் நான்கு, ஏபிசிடிஇ முறை. நாம் செய்யும் வேலைகளை ஏ பி சி டி இ போன்று தரவரிசைப்படுத்த வேண்டும். ஏ கேட்டகரியில் உள்ள வேலைகள் செய்தே ஆக வேண்டும், மிகவும் முக்கியமானது. பி கேட்டகரியில் உள்ளது முக்கியம், ஆனால் அவசரம் இல்லை. சி கேட்டகரியில் உள்ளது செய்தால் நன்றாக இருக்கும், செய்யாமலும் போகலாம். டி கேட்டகரியில் உள்ளது எவரிடமாவது கொடுத்து செய்யலாம். இ கேட்டகரியில் உள்ளது செய்ய தேவையே இல்லை, இந்த வேலைகளை அகற்றிவிடுவது நல்லது. இவ்வாறு வரிசைப்படுத்தினால் எந்த வேலையை முதலில் செய்ய வேண்டும் என்பது புரியும். அதனுடைய பயன் மற்றும் முக்கியத்துவம் அறிந்து அதற்கேற்ப அதை செய்வது சாத்தியமாகும்.
பாடம் ஐந்து, கவனத்தின் சக்தி. எந்த செயலையும் நாம் திறம்பட செய்ய வேண்டும் என்றால் நாம் அதன் மீது கவனத்தை குவிக்க வேண்டும். கவனத்தை சிதறடிக்கும் விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. ஒரு நேரத்தில் ஒரு வேலை செய்தால் அதில் முழு கவனம் இருக்கும். பல வேலையை ஒரே நேரத்தில் செய்தால் அதை திறம்பட செய்ய முடியாது. அதனால் ஒரு சமயத்தில் ஒரு வேலையில் மட்டும் கவனம் செலுத்தி அதை சிறப்பாக முடிக்க வேண்டும். பாடம் ஆறு, குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட செயல். நமக்கு பல வேலைகள் இருக்கலாம். ஆனால் எல்லா வேலைகளையும் ஒரே நேரத்தில் செய்ய இயலாது. அதனை வரிசைப்படுத்தி அதற்கென கால நேரங்களை முதலில் நிர்ணயிக்க வேண்டும். குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட செயல்களை அதற்கான கால அட்டவணைக்குள் செய்து முடிக்க வேண்டும். ஒரு வேலை முடிந்த பின்பு அடுத்த வேலையை எடுத்து அதையும் குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொன்றாக முடித்து கொண்டே வந்தால், நாம் நேரத்தை திறமையாக கையாண்டால் நமக்கு இருக்கும் அனைத்து வேலைகளையும் சிறப்பாக முடிக்க முடியும். பாடம் ஏழு, தள்ளி போடும் பழக்கத்தை விட வேண்டும். தள்ளி போடும் பழக்கம் என்பது நமது முன்னேற்றத்தை வெகுவாக பாதிக்கிறது. உங்களுக்குள் எவ்வளவு திறமை இருந்தாலும் உங்களை சாதிக்க விடாமல் இந்த தள்ளி போடும் பழக்கம் தடுக்கிறது. நாம் எதனால் தள்ளி போடுகிறோம் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பயத்தினாலா, தெளிவில்லாததினாலா அல்லது வேறு ஏதாவது காரணத்தினாலா என்பதை முதலில் கண்டறிய வேண்டும். அதை கண்டறிந்த பின்பு அதை சரி செய்யவும் முயற்சிக்க வேண்டும். பெரிய இலக்குகளை சிறிய பல இலக்குகளாக பிரித்து அதை ஒவ்வொன்றாக அடைய வேண்டும். அப்படி செய்யும் போது நமக்குள் இருக்கும் உற்சாகத்தை இழக்காமல் பார்த்து கொள்ளலாம். செய்யும் வேலையையும் சிறப்பாக செய்யலாம். பாடம் எட்டு, உங்கள் இலக்கிற்காக தினம் நீங்கள் செய்யும் பழக்க வழக்கங்கள். உங்கள் பழக்கங்கள் உங்கள் இலக்கிற்கு ஒத்துப்போவதாக, இலக்கை அடைய உதவுவதாக இருக்க வேண்டும். அதற்கேற்ப தினம் செய்ய வேண்டிய சில வழக்கங்களை, அதாவது டெய்லி ரொட்டீன்களை தீர்மானிக்க வேண்டும். அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நிலையான வெற்றியை பெற வேண்டும் என்றால் தொடர் முயற்சியே நமக்கு கை கொடுக்கும். எனவே முயற்சியை கைவிடாதீர்கள். பாடம் ஒன்பது, இரண்டு நிமிட விதி. ஒரு வேலையை இரண்டு நிமிடங்களுக்குள் முடித்துவிட முடியும் என்றால் அதை உடனே முடித்து விடுங்கள். அதை அப்படியே விட்டால் அந்த சின்ன சின்ன வேலைகள் ஒன்று சேர்ந்து மலை போல் சேர்ந்துவிடும். எனவே இரண்டு நிமிடங்களுக்குள் முடிக்க வேண்டிய வேலைகளை அவ்வப்போதே முடித்து விடுங்கள். முடித்துவிட்டால் மற்ற வேலைகளை செய்வதற்கு நமக்கு நேரம் இருக்கும். பாடம் பத்து, தொடர்ச்சியான முன்னேற்றம். உங்கள் தவறுகளிலிருந்து பாடம் கற்று தொடர்ச்சியாக முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரே நாளில் யாரும் பணக்காரனாகவோ சாதனையாளனாகவோ மாற முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் முன்னேற முடியும். ஒரு பெரிய சிகரத்தை அடைய வேண்டும் என்றால் ஒவ்வொரு படியாக எடுத்து வைத்தால்தான் அடைய முடியும். சிகரத்தை நோக்கி நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிதான். அதை கொண்டாட வேண்டும். முடிவாக இந்த புத்தகத்திலிருந்து நாம் நேரத்தை எப்படி சரியாக உபயோகிப்பது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அது நம்மை சுறுசுறுப்பாக செயல்பட்டு தேவையில்லாத மன அழுத்தங்களை தவிர்த்து வேலை மற்றும் குடும்ப வாழ்க்கைக்கு நேரம் சரியாக பயன்படுத்த உதவுகிறது.
இது அனைவருக்குமான புத்தகம். எனவே இதை படித்து விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.